மருமகளே, மருமகளே, என்னான்னு வாரு, என்ன காட்டு கத்தா கத்திக்கிட்டு கிடக்கே, என்னன்னு ஒரு சத்தம் போடுறாளா? எந்த நேரமும் இந்த டிவி இல்லாட்டி போகணும். அடியா மருமகளே,
இத்து என்ன கூட்டியலா?
ஏடி உன் காதன செவிடா போச்சா? எப்படி காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கேன், என்ன வந்து கேட்க மாட்டேங்க?
இதே காதே கேட்கல தேனா, யதார்த்தமாவே வந்து உங்கள்கிட்ட இப்ப என்னன்னு கேட்டுக்கிருக்கேன். என்ன எதுக்கு கூட்டிய? இந்த மாமியா கிளவி காலையில என்ன வேலை கொடுக்க போகுதுன்னு தெரியல. நம்மளா ஜாலியா இருக்கவே விட மாட்டேங்கி.
ஏம்மா மருமகளே, கூப்பிட்டது என்னன்னு கேட்காம என்னத்தை குனிஞ்சுக்கிட்டு வாயை முணுமுணுத்துக்கிட்டு கிடக்காக்க?
அத்தே எதுக்கு கூப்பிட்டியா அதை சொல்லுங்க தே.
ஆனா நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரங்க பூரா வராங்களாம், இப்பத்தே ஃபோன் பண்ணாங்க.
ஐயோ
ஏ கழுதா, என்ன கழுதா?
அது ஒண்ணும் இல்லைங்க அத்தை.
சரி மருமகளே, வர்றவங்களுக்கு டீ காப்பி எல்லாம் பிடிக்காது, அதனால நான் போய் பூஸ்ட் பாக்கெட் வாங்கிட்டு வந்துடுறேன். நீ இந்த காய்கறியை பூரா நறுக்கி வச்சிரு, சரியா? வரட்டா?
ஏத்த எல்லாத்தையும் கொண்டு போய் நறுக்கி வச்சிருவாங்க அத்தை.
மருமகளே, நீ இங்கே உட்காந்து நறுக்கி வச்சாலும் சரி, இல்ல கொண்டு போய் நறுக்கி வச்சாலும் சரி, நான் போய் பூஸ்ட் வாங்கிட்டு வரங்குள்ளேயும் எல்லா காயும் நறுக்கி வைக்கிறேன், சரியா? வரட்டுமா?
ம் சரிங்க தே. மாமியாவுக்கு என்ன லூசு லூசு புடிச்சுக்கிடுச்சா என்னன்னு தெரியல, எல்லா காயும் நறுக்கி வைக்க சொல்லுதியா. இதையெல்லாமா நறுக்கி வைப்பாங்க? நம்ம மாமியாவுக்கு என்னாச்சு, மரகர கலந்துச்சான்னு தெரியல. எதுக்கு நம்மளுக்கு வம்பு, நறுக்கியே வச்சிருவோம். நரி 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 நரியாய் நரி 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 நரியோ. அம்மா இது என்ன அநியாயமா இருக்கு? நிறைய கூப்பிட்டா நாய் வந்து உட்காந்துருக்கு. நம்ம மாமியா வேற நறுக்கி வைக்காட்டி வந்து சத்தம் போட்டு திரும்ப நிறைய கூப்பிடுவோம். நரி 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 நரியாய் நரி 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 நரியாய்.
ஏ மருமகளே, உன்கிட்ட என்ன சொல்லிட்டு போனேன்? காய் பூரா நறுக்கி வைன்னு சொன்னா இப்படி மச மசா நின்று கத்திக்கிட்டு இருக்க, கூவிக்கிட்டு இருக்க, என்ன கூவிக்கிட்டு இருக்க?
எத்தி நான் ஒன்னும் சும்மா கூவலத்தி, நீங்க தானே காய் பூரா நறுக்கி வைக்க சொன்னீங்க, அதை நிறைய கூப்பிட்டு இருக்கேன். அட போங்க அத்தா, நான் இவ்வளவு நேரமா நரி நரின்னு கூப்பிடுறேன், ஒரு நரி கூட வரல. இங்க பாருங்க நாய் கூட வந்துருச்சு. இந்தாங்க நீங்களே நறுக்கி வச்சுட்டு வாங்க, நான் போறேன்.
அடங்கப்பானே, என்ன ஒரு அநியாயமா இருக்கு. காயை நறுக்கி வைக்க சொன்னா நறுக்கி போய் வச்சுக்கிட்டு இருக்காளே. ஐயோ, இவ்வளவு வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறேன்னு தெரியலையே.